ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்ம வந்து திராட்சை தோட்டத்தில் தான் இருக்கோம். இப்போது நம்ம திராட்சை தோட்டம் பார்த்து பத்து வருஷம் ஆச்சு. இப்போ தான் ரீசெண்டாக நான் போயிருந்தேன். அதனால தான் சரி உங்களுக்கும் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஃபுல்லாக வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல்.
நான் தூக்கிறேன் வா. இங்கே வா, நிறைய இருக்குது வா.
இங்க இங்க போட்டோ எடுக்கணும். இங்க பாரு, கிரேப்ஸ் தெரியல, சைக்கோ மாடு குர்ற சைட்டுங்க.
கிரேப்ஸ் தரலையா?
இரு அம்மா, இரு தங்கம், புடி லட்டு.
ம் பிரணி மேலே பிடி.
பிரணி நீயும்
மருந்து அடிச்சுக்கிறாங்க போலாம்.
இந்த சைடு பாரு பிரணி, அம்மாக்கா.
ஏண்டா?
நான் பாப்பாவை மறைச்சிக்கினேன்.
ம்
நான் வந்து பாப்பாவை மறைச்சிக்கினேன்.
ஆனால் கழுவி தான் சாப்பிடணும், மருந்து அடிச்சுக்கிறாங்க. அக்கா மருந்து அடிச்சுக்கிறீங்களாக்கா? ஆனால் பசங்க அப்படியே கொடுத்தீங்களா ஒன்றாவதா? ம் ம் எட்டரை மாதிரி இருக்குதா? ம்.